சீக்கிரம் ஃப்ரீயாக போடுறது தானே? சுற்றி சுற்றி வளைச்சு வளைச்சு எடுக்கலாம்ல.
ஓ பாருங்க, சூப்பர் பலாப்பழ மரம் கேரளா.
ஏதாவது வாங்கி கொடுக்கணுமா? குரல் கொடுக்கணுமா?
ஏன் வேண்டாம் வேண்டாம், குரல் கொடுங்க, நல்லா இருக்கும்.
குரல் கொடுக்கணுமா? This is Kerala. சரக்கு வாங்க போகிற இடம். Especially Nemmara. Location is Nemmara. நாங்கள் சரக்கு வாங்க போகிறோம்,
வாங்கிட்டு வர்றோம்.
சரக்கு வாங்கிட்டு வரோம். இப்போ தற்செயலா ரிலாக்ஸுக்கு நம்ம ஒரு காட்டுக்குள்ள போக போறோம். அந்த காட்டுக்குள்ள ரேஞ்ச் இல்லை, அதனால அதுக்குள்ள பதிவு பண்ண முடியாது. மக்களே, நீங்க இதெல்லாம் பாருங்க, ரசிங்க.
ரசிங்க
இந்த கண்கொள்ளா காட்சி நீங்க கொஞ்சம் பாருங்க.
இயற்கை வளம்,
இயற்கையோட வாங்கிட்டு.
இயற்கையோட
ஆமா, நாங்க எத்தனை சரக்கு வாங்கணும்னு உங்களுக்கு சொல்ல மாட்டோம். It's secret, அது சொல்லக்கூடாது. நீங்க பார்த்து ரசிங்க. இந்த இயற்கையெல்லாம் பார்த்து ரசிங்க. நல்ல காடு, ஃபாரஸ்ட் ஏரியா.
ரப்பர் தோட்டம், ரப்பர் தோட்டம்.
ஆமா, ஃபாரஸ்ட் ஏரியானா ஃபாரஸ்ட் ஏரியா சூப்பரா இருக்கு. ஐயோ,
இதுலயும் ஒரு அழகான வீடுகள், இயற்கை வளத்தோட, இயற்கையோட சேர்ந்த இதுதான் குறுமிளகு, குறுமிளகு செடி.
ஆமா ஆமா. நம்ம குறுகிய நேரத்துல நாங்க சரக்கு அடிக்கிறதுக்கு வேண்டி இன்னொரு காட்டுக்குள்ள நாங்க போக போறோம்.
அதுல வந்து நாய் சொரியுது, நாய்க்கிற இருக்கிறாரு.
ஆமா ஆமா. இந்த ஏரியா வந்து Nemmara NSS college location. NSS college Nemmara.
சூப்பரா சூப்பரா சூப்பரா.
சூப்பரான இடம், இயற்கை.
No use.
ஆமா, நோ பார்க்கிங், நோ பார்க்கிங். போகலாம் போகலாம் போகலாம். நிற்க வேணாம். நிற்கிறீங்களாண்ணா? நிற்கிறது இல்லை. நம்ம இப்போ போகிறோம், ஏதோ ஒரு காட்டுக்குள்ள நாங்கள் புகுந்துருவோம். Not allowed. Road சைட்ல இருந்து சாப்பிட முடியாது. ஏதோ காட்டுக்குள்ள போனா தான், அதுவும் அனுமதி கிடையாது.
காட்டு பன்னிகள் வரும்.
இருந்தாலும் நாங்கள் அத்துமீறி போக போறோம். உடனடியாக ஒரு காட்டுக்குள்ள நாங்கள் போயிடுவோம். மக்களே, இந்த வீடியோ மறக்காம பாருங்க. முடிஞ்சா நீங்க லைக் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க. என்ஜாய்.
என்ஜாய் பண்ணுங்க, இது மாதிரி ரசிங்க.
நீங்களும் வாங்க, ஓணம் பண்டிகையை கொண்டாடுங்க.
வாங்க,
நல்லா இருக்கு.
நாங்க எல்லாரும் போய் அப்படிங்கிற மாதிரி.
கட் பண்ணிட்டானா?
அப்ப இதெல்லாம் பாருங்க பாருங்க, இதே தஞ்சாவூருங்க.
நல்லா பாருங்க மக்களே, காட்டுக்குள்ளேயே போயிட்டு இருக்கிறோம்.
சரியா?
ஆமா, சுற்றுலா இருக்கிற இடத்துக்கு நாங்கள் உள்ள போயிடுவோம். இப்போ நம்ம
தான் கழிப்பறைன்னு வந்திருக்கு. அதில் நாங்கள் சும்மா போகிறதில்ல, இருந்தாலும் அந்த இடத்த வந்து அழகாக இருக்க ரசிக்கிறோம்.
கழிப்பறை போறது இல்லை.
எங்கே பாயிண்ட் கேட்டுக்க நல்லா ஓடிட்டு இருந்தப்போ
சமூக கழிப்பறை.
ம் ம் ஓடிட்டு இருக்காங்க. ஆ ஓடிட்டு. ஆ சரி, இன்னும் கொஞ்சம் தூரம் வரையும் இது.
அதான் அதான் பாருங்க, இந்த அழகை பார்த்து ரசிங்க, நல்லா இருக்கும்.
நீங்களும் வாங்க.
நீங்களும் வாங்க, அனைவரும் வாங்க.
ஆமாம், நெம்மாரை நெம்மாரைக்கு வரணும்.
நெம்மாரா லொக்கேஷன். வண்டியில பயணம் பண்ணும்போது சரக்கு அடிக்காதீங்க மக்களை. நாங்கள் ஒரு காட்டுக்குள்ளே போய் அடிச்சுனாலும் வண்டியை நாங்கள் பயணம் பண்ண மாட்டோம், வீட்டுக்கு போயிடுவோம்.
ஆமாம், வீட்டுக்கு போயிடுவோம்.
வண்டி ஒதுக்கு புற போட்டு நாங்கள் போயிடுவோம்.
வீடு பக்கம்,
இந்த ஆல்கஹால் சாப்பிடும்போது, சாப்பிட்டு இருக்கும்போது, சாப்பிட்ட போது வண்டி ஓட்டுறது தப்பு. நாங்கள் இப்போ ஒரு காட்டுக்குள்ளே போச்சுன்னு வச்சுக்கோங்க, வண்டியை கொண்டு சேவ் பண்ணிட்டு நாங்கள் வீடு பக்கமாக இருக்குது, நாங்கள் அப்படியே வீடு வீடே போயிடுவோம்.
வீடு பக்கமாக இருக்கும்.
ஆனால் வண்டி ஓட்ட மாட்டோம்.
வண்டி
வண்டி வந்து எங்கள் பையங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
Not driving.
ஆமாம், அதான் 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 எங்கள் ஆள்
எங்காலு
அப்பண்ணா இது வருது NSS college. This is NSS college Nemmara. This is NSS college Nemmara.
நீங்கள் படிச்சது
ஆமாம், இதில் தான் நான் படித்தது. என்னோட அத்தியாயனம் ஃபுல்லாக இங்கே தான் நடந்தது. நல்லா இருக்குது NSS college Nemmara. இந்த சரக்கு அடிக்கிறது முக்கியம் இல்லைங்க,
சேஃபாக போகணும், ரசிக்கணும்.
இந்த இயற்கை வந்து ஆமாம் ரசிக்கணும், அவ்வளவுதான். ஜாஸ்தியெல்லாம் நாங்கள் சாப்பிட்றதுக்கு கிடையாது. 2 பீர் தான் வாங்கியிருக்கிறோம். அந்த அளவுக்கு தான் சாப்பிடுவோம். சாப்பிட்டாலும் நாங்கள் வண்டி ஓட்ட மாட்டோம். எங்கள் மக்கள் வந்து வண்டி எடுத்துகிட்டு போவாங்க. இன்னைக்கு ஓணம் பண்டிகை.
அவங்கள வர சொல்லிட்டோம்.
ஆமாம், பசங்களை வர சொல்லியாச்சு. பசங்க வந்து எங்களோட வண்டியை அவங்க எடுத்துட்டு போவாங்க. நாங்கள் வந்த வண்டி, நாங்கள் ஓட்டிட்டு வந்த வண்டி எங்கள் பசங்க வருவாங்க. இப்போ அவங்க வந்து தூக்கிட்டு போவாங்க. நாங்கள் இந்த ஃபாரஸ்டுக்குள்ளேயே நாங்கள் போயிடுவோம்.
நாங்கள் ஆட்டோவில் போயிடுவோம்.
நாங்கள் வந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு நடக்க முடியலன்னா நாங்கள் அப்படியே ஆட்டோவை கூப்பிட்டு ஆட்டோவில் போயிடுவோம். இந்த சேஃப்டி, this is ஆன சேஃப்டி. வேண்டாம், இது வேண்டாம், விடுங்க விடுங்க, நான் சொல்கிறேன், நான் சொல்கிறேன்ல. என்ன ஓப்பன் பண்ணா தற்செயலாக ஃபாரஸ்ட் ஏரியா முடிஞ்சிருச்சு. டவுனுக்குள்ளே போக போகிறோம். ஆஃப் பண்ணுற மக்களை நல்வாழ்த்துக்கள். ஓணம் நல்வாழ்த்துக்கள், ஓணம் நல்வாழ்த்துக்கள், ஓணம் நல்வாழ்த்துக்கள்.